Welcome to Sudhagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடித்தோட்டம் அல்லது வீட்டுத் தோட்டத்தில் மல்லிகை செடியில் அதிக பூக்கள் பூப்பதற்கு பக்காவான பத்து டிப்ஸ்களை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வாஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மல்லிகைப்பூ செடியில் மல்லிகைப்பூ வந்து கொத்து கொத்தாக நிறைய பூக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் ஒரு பத்து டிப்ஸாக நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். மல்லிகை செடி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வந்து சரியான முறையில் பராமரித்தாக்கா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாயிகள் எல்லாமே அப்படி தான் வச்சு அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. சரி, இந்த சம்மரில் உங்களுக்கு மல்லிகை பூச்செடியில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையவே பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அதுவும் சம்மரில் நிறையவே பூக்குங்க அது. அதனால் இந்த டைம் தான் வந்து பூக்கிற டைமு. அதனால் நீங்கள் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மல்லிகை பூச்செடி இப்போவே வந்து வாங்கி வைங்க. அது வாங்கும்போது எப்படி வாங்கணும், மொதல் டிப்ஸு, வாங்கும்போது அந்த கட்டைகள் இருக்குது பார்த்தீங்களா, தரமான கட்டையாக பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து செலெக்ஷன் பண்ணி கொஞ்சம் பெரிய மல்லியாவை, அந்த அடுக்கு மல்லி இருக்குது பார்த்தீங்களா, குண்டு மல்லின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கிக்கிங்க. இது ஃபஸ்ட்டு டிப்ஸு. ரெண்டாவது, வாங்கிட்டோம், நீங்கள் அதுக்கு மண்கலவை ரெடி பண்ணணும். எப்படி பண்ணலாம், இது எந்த மாதிரி மண்ணில் விளையுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இது களிமண், செம்மண், இது ரெண்டுத்துலேயுமே நல்லா விளையுதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இது வந்து வறட்சியும் தாங்கி வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து தண்ணீர் வந்து அதிகம் தேவைப்படாது. வறட்சியிலும் நல்லாவே வரும், வெயிலில் நல்லாவே வந்து வரும். அதனால் வெயிலில் தான் வைக்கணும், இதை வந்து நிழல் வைக்கக்கூடாது. மண்கலவை செம்மண் அல்லது களிமண். களிமண்ணுனா வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் தோட்டத்து மண் எடுத்துக்கலாம், உங்கள் மரத்துக்கு கீழே இருக்கிற மண். ஆஸ் யூஷுவல் நம்ம மண்கலவை ரெடி பண்ணுற மாதிரியே பண்ணிக்கலாம். ரெண்டு பங்கு மண், ஒரு பங்கு மணல், ஒரு கைப்பிடி வேப்ப முன்னாக்கு, தொழு உரம் அல்லது மண்புழு உரம் ஒரு பங்கு, Pseudomonas phosphobacteria Azospirillum Trichoderma viride, இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக போடணுங்க இதில். ஏன்னா இதில் வேரழுகல் நோய் இருக்கும். முக்கியமாக இதுக்கு வந்து பூக்கள் பூக்கிறதுக்கு பாஸ்பரஸ் சத்து தேவைப்படும், அது பாஸ்போ பாக்டீரியாவில். அப்புறம் நைட்ரஜன் சத்து அசோஸ்பரிசத்தில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் போட்டு நீங்கள் மண்கலவை ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி நீங்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. சரிங்க, ரெண்டு டிப்ஸு பார்த்தாச்சு. மூணாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நிழலில் வைக்கக்கூடாதுங்க. மூணாவது டிப்ஸ் என்னென்னா, வெயில், எங்கே வெயில் அதிகமாக போடுதோ அங்கே தாங்க வைங்க வைக்கணும். ஏன்னா வெயிலில் தான் இது வந்து நல்லா வளரும். அடுத்தது தண்ணீர் வந்து அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணீர் ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது. இதுக்கு ஒரு வேளை ஊற்றினா கூட போதும் வெயில் நாளத்தில், வெயில் காலத்தில்.
கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல வடிகால் வசதியோட மண், அதாவது வடிகால்னால் தண்ணீர் தேங்காமல் அளவுக்கு பார்த்துக்கணும். இல்லைன்னா வேரழுகல் நோய்கள் வந்து அதில் வர ஆரம்பிச்சிடும். நாலாவது டிப்ஸு என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம அசோஸ்பரிலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் பாஸ்போபாக்டீரியா, அது ட்ரைகோட்ராமா விரிடி, சூடோமோனஸ், இந்த உயிர் உரம் ஏற்கனவே நம்ம மண்கலவையில் போட்டிருப்போம். அப்படி இருந்தாலும் நம்ம மூணு மாதத்துக்கு ஒரு முறை இது ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கண்டிப்பாக வந்து போடணுங்க. ஏன்னா வேரழுகல் நோய், நைட்ரஜன் சத்து குறைபாடு, இந்த இலைகள்லாம் மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வர்றது நைட்ரஜன் சத்து குறைபாடு, அது எல்லாமே வந்து அசோஸ்பரிலும் சரி பண்ணிடும். பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு பாஸ்போபாக்டீரியா யூஸ் ஆகும். வேரழுகல் நோய் வந்து ட்ரைகோட்ராமாவும் சூடோமோனஸும் இந்த நுனிக்கருக்களை வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. அடுத்தது அஞ்சாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூணு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கும் கலந்த கலவையை வந்து தண்ணியில் ஊற வச்சு இதுக்கு ஊற்றணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். ஆறாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு வந்து பூக்கள் நிறைய பூக்கிறதுக்கு தேமோர் கரைசல், அதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் என்னுடைய சேனலில். தேமோர் கரைசல், அப்படி இல்லைனாக்கா அரப்பு மோர் கரைசல், அதை வந்து நீங்கள் தெளிச்சிட்டு வரணும். தெளிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அதில் இருக்கிற ஆசிட் வந்து பூக்களை பூக்க வைக்கிறதுக்கு உதவுது. ஏழாவது டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த செடிக்கு வந்து பொட்டாசியம் சத்து வந்து ரொம்ப தேவைப்படும். அதுதான் சாம்பல் சத்துங்க. ஏன்னா இந்த மல்லிகை செடிக்கு அது இருந்ததுன்னா நிறைய பூக்கள் வந்து பூக்கும். அதனால் அது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வாழைப்பழத்தோல், அதை நீங்கள் ஊற வச்சு ஊற்றலாம். அப்படி இல்லைனாக்கா சாம்பலை கூட தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் வேர் பகுதியில் ஊற்றி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு நிறைய பூக்களை வந்து பூக்க வைக்கும். எட்டாவது டிப்ஸு என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வருஷத்தில் இரண்டு முறை கவாத்து பண்ணணும். கவாத்துனா பூனிங், அதாவது தேவையில்லாத கிளைகளை வெட்டி விடணும். அது பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த லாஸ்ட்டாக நவம்பர் மாதம் அதுக்கு இடையில பூத்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதத்தில் பண்ணணும். நான் லாஸ்ட்டாக வந்து பண்ணி விட்டேன். அதுலேருந்து புது தளிர்கள் வந்து நிறைய பூக்கள் பூக்கும். முக்கியமானதுங்க கவாத்து. இதுக்கு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட விட தான் அதுலேருந்து துளிர்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். அப்புறம் இன்னொன்று, பூக்கள் பூத்து முடித்த உடனேக்க நம்ம அந்த பூவை மட்டும் பறிச்சுட்டு விட்டுடக்கூடாதுங்க. இந்த மாதிரி அந்த இடத்த இதோட கட் பண்ணி எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் இந்த மாதிரி புது துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி புது துளிர்கள் வந்து வரும், இல்லைன்னா வந்து வராது. அதனால் முக்கியமாக அதை வந்து பண்ணுங்கள். ஒன்பதாவது டிப்ஸு என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அதுதான் வந்து பூக்கள் வந்து நிறைய பூக்கிறதுக்கு, பெருசாக பூக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா, போரான் சத்து நம்ம வந்து இதுக்கு கொடுக்கணும். சரி, அது எங்கெங்க கிடைக்கும் போரான் சத்து? அது நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைய தேவைப்படும் இதுக்கு. அந்த போரான் சத்து எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எருக்க இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையை வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து வேர் பகுதியில் போட்டு விடலாம். அப்படி போட்டு விடுற அந்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்டிங்கனாக்கா உங்களுக்கு பூக்கள் வந்து பெருசாகவும் பூக்கும், நிறைய பூக்களும் வந்து பூக்கும். அடுத்தது இன்னொன்று, இந்த பூக்களில் வர இந்த மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருங்க காட்டுறேன், இது வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் வரும்போது காஞ்சி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த நுனியில் வந்து காஞ்சி போகுது, கருப்பாயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் அந்த போரான் சத்து குறைபாடால் வர்றது தான். நீங்கள் அதை நீங்கள் எருக்க இலையை போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்துட்டு வராது. அதனால் எருக்க இலையை கண்டிப்பாக கட் பண்ணி அதை வந்து போட்டு விட்டிங்கனாக்கா அந்த ப்ராப்ளம் வந்து வராது. ஓகேங்க, ஒம்பது டிப்ஸ் பார்த்தாச்சுங்க. முக்கியமானது ஒன்று, நம்ம அதை முதல்ல பார்த்துருக்கணும், பரவாயில்ல. அதுதான் வந்து வேப்ப எண்ணெய், வேப்பங்கொட்டை கரைசல். இதில் பார்த்தீங்கன்னா மொட்டுப்புழுன்னு சொல்லிட்டு நிறைய பச்சை புழுக்கள் வந்து வர ஆரம்பிக்குங்க. இந்த மொட்டுக்களெல்லாம் சேதப்படுத்தி விடும். இந்த மாதிரி மொட்டுக்கள் இருக்கும்போது அதை சேதப்படுத்திடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, வாரம் ஒரு முறை வேப்ப எண்ணெய் அல்லது வேப்பங்கொட்டை கரைசலை வந்து தெளிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து வராது, அந்த புழுக்கள் தொல்லை வந்து வராது. முக்கியமாக இதில் வந்து மல்லிகை செடியில் நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் வர்றது. அதனால் அதை நீங்கள் வாரம் ஒரு முறை அடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. அப்புறம் என்னங்க, பத்து டிப்ஸு நம்ம பக்காவான பத்து டிப்ஸு பார்த்தாச்சு. இப்போ உடனே போயிட்டு நர்சரியில் வாங்குங்க, மல்லிகை செடி தரமான செடியாக பார்த்து வாங்குங்க, வாங்கி வைங்க. இந்த சீசனில் நல்லாவே பூக்குங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் ஒரு சில பேருக்கு வந்து இந்த மாதிரி வெளிரி நிறமாக மஞ்சள் கலரில் மாறுதுன்னு சொல்லிட்டு லைவில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த மல்லிகை செடியில். அது வந்து ரெண்டு ப்ராப்ளம் இருக்கலாம். ஒன்று நைட்ரஜன் சத்து குறைபாடு, அதுக்கு வந்து தொழு உரம் அல்லது மண்புழு உரத்தை போடுங்க. அப்படி இல்லைனாக்கா இரும்பு சத்து குறைபாடு, அயான் சத்து. அயான் சத்து குறைபாடுக்கு என்ன பண்ணலாம், துருப்பிடிச்சி இரும்பை வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணீரை வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த மஞ்சள் கலரில் மாறுறது ப்ராப்ளம் வந்து வராது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுனாக்கா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. மல்லிகை செடியில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க, நான் கேட்க கண்டிப்பாக வந்து அதுக்கு பதில் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நன்றி, வணக்கம்.